Hi guys, this is SK. Medical Service Recruitment Board அப்படிங்கிறது என்னென்னா, இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வந்துட்டு இவங்க தான் வந்து ரெக்ரூட்மெண்ட்டை வந்து ஃபில் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு ஓப்பனிங் இருக்குது, இந்த இடத்துல வந்துட்டு எனக்கு ஒரு நர்ஸ் வேணும், இந்த ஹாஸ்பிட்டல் இந்த பர்டிகுலர் ஏரியாவுக்கு வந்து எனக்கு ஒரு நர்ஸ் தேவைப்படுவாங்கன்னா அவங்க வந்துட்டு இந்த மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட ஏற்கனவே பதிவு பண்ணிகிட்ருக்கிற நர்சஸ், ஆஸ்பைரிங் நர்சஸ், இனிமேல் வந்துட்டு நான் இந்த கவர்மெண்ட் செக்டாருக்குள்ளே வரணும்னு நினைக்கிற நர்சஸ் வந்துட்டு ஆல்ரெடி பதிவு பண்ணி வச்சுருப்பாங்க. கவர்மெண்ட்டோட ரிக்குவயர்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரியான கேண்டிடேட்ஸை எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்துட்டு கான்ட்ராக்ட் பேஸில் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட்டை ஃபில் பண்ணுவாங்க. இதுக்குன்னு வந்து சில எலிஜிபிலிட்டிஸ் இருக்குது. ஃபஸ்ட் என்னென்னா, அகடமிக்ஸில் வந்துட்டு 70% இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் 15% இருக்கணும், அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் வந்துட்டு 15, டோட்டலாக வந்துட்டு உங்களுக்கு 100% வந்துட்டு இந்த மார்க்கை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து கவர்மெண்ட் சைடில் உங்களுக்கு கான்ட்ராக்ட் பேஸில் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. சரி, இது வந்து ரெக்ரூட்மெண்ட் ஆச்சு. இதுக்கப்புறம் இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் வந்துட்டு ஏதாவது கண்டிஷன் மென்ஷன் பண்ணியிருப்பாங்களா? லைக் உங்களோட கான்ட்ராக்ட் முடிஞ்சு நீங்கள் எப்போ வந்து பர்மனெண்ட் ஆக போகிறீங்க, உங்களோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் என்ன மாதிரி இருக்கும், நீங்கள் வந்து எந்த ஹாஸ்பிட்டலில் என்ன டைமில் ஒர்க் பண்ண போகிறீங்க, என்ன மாதிரியான ஷிஃப்ட் அலவன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது, உங்களோட லீவ் என்ன மாதிரியெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறதும் மொத்தமாக வந்துட்டு அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர்லேயே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் படித்து பார்த்துட்டு தான் வந்து சைன் பண்ணியிருப்பாங்க மோஸ்ட்லி. ஸோ இது வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டான ப்ரொசீஜர். ஸோ இது வரைக்கும் வந்துட்டு நம்மளோட ஸ்டாண்டர்டான ப்ரொசீஜர், நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட் டே வேலைக்கு போகிற முன்னாடி வரைக்கும் இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ப்ரொசீஜர். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு 8-9 வருஷம் கழித்து அவங்க இன்னுமே கான்ட்ராக்ட் பேஸில் இருக்காங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்களோட பெர்மனன்ட் ரோலுக்கு புஷ் பண்ண சொல்லி கண்டிப்பாக கேட்பாங்க. அதுதான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. தமிழ்நாட்டில் வந்துட்டு மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 8000 பேர்கிட்ட வந்துட்டு கான்ட்ராக்ட் பேஸில் இருக்கிற நர்சஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்துட்டு எங்களுக்கு ஒரு பர்மனன்ட் பொசிஷன் வேணும்னு சொல்லி போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லா ஸ்டேட்லேயுமே நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலோட ஹெட்லேயும் வந்துட்டு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஹெட் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சரி, இவங்களோட ரிக்குவயர்மெண்ட் என்ன? ஸோ அவங்களோட ரிக்குவயர்மெண்ட் வந்துட்டு ஃபஸ்ட்டு பர்மனன்ட் ஜாப். ஓகே, இந்த பர்மனன்ட் ஜாப் கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஓகேவா? இல்லை. அந்த பர்மனன்ட் ஜாப்க்கு அப்புறம் இன்றைக்கி பர்மனெண்ட்டாக இருக்கிற ஜாபில் இருக்கிற கேட்டகரிஸ் லெவல் 1 2 3 4ன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிற பர்மனன்ட் எம்ப்ளாயியோட சேலரியும் இன்னைக்கு கான்ட்ராக்ட் பேஸில் எக்ஸ்பீரியன்ஸ்டை வந்துட்டு கான்ட்ராக்ட் பேஸில் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி அந்த லெவலுக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்களோட நர்ஸோட சேலரியும் வந்துட்டு மேட்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ டோட்டலாக இந்த ரெண்டு ரிக்வஸ்ட்டும் வந்து ப்ரிடாமினண்ட்டாக வந்து சொல்கிறாங்க. இந்த ரிக்வஸ்ட்டை வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து எடுத்துகிட்டு போகும்போது கவர்மெண்ட் சைட்லேருந்து நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி எங்ககிட்ட காலி பணியிடங்கள் இல்லை. அதாவது எங்களோட கவர்மெண்ட்டில் எந்த ஒரு ஹாஸ்பிட்டல்லையும் காலி பணியிடங்கள் இல்லை. இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுறது வந்து ஜனநாயகத்துக்கு சரியானதாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அது போக கொரோனா டைமில் 714 பேருக்கான அப்பாயின்மெண்ட்டையும், கொரோனா டைமில் ஒர்க் பண்ண 714 மக்களுக்கு வந்துட்டு பர்மனண்ட் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்கிறதையும் சொல்கிறாரு. ப்ளஸ் 3700 ப்ளஸ் 3700 பேர் எங்களால் வந்துட்டு பெனிஃபிட் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்க யாருமே நாங்கள் பொறுப்பேற்றது, நாங்கள் அரசாங்கத்துக்கு வந்து பவருக்கு வந்ததுக்கப்புறம் பொறுப்பேற்ற ஆட்கள் கிடையாது. இவங்க எல்லாருமே இதுக்கு முந்தைய அரசாங்கத்திலிருந்து பணி செஞ்சுட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷமாகவே இருக்காங்க. அதையும் வந்துட்டு மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ இதை ஏன் மென்ஷன் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. இதனோட உள்நோக்கம் வந்துட்டு நான் என்ன கெஸ் பண்ணுறேன்னா, எங்கள் அரசாங்கத்துக்கு கீழே வந்தால் தான் நான் உங்களுக்கு வந்துட்டு இப்போ பர்மனெண்ட் இது கொடுப்பேன், எங்களோட அரசாங்கத்துக்கு கீழே வரல, அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு ஒர்க் பண்ணுறீங்கன்னா அது எங்களோட பொறுப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அலட்சிய பதிலாக தான் நான் பார்க்குறேன். இது எல்லாத்தையும் வந்துட்டு கன்க்ளூட் பண்ணி நான் பார்க்குற இடத்துல வந்து இவங்களோட மேனிஃபெஸ்டோ ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இதில் வந்து கண்டிஷன் 356, இதில் வந்து தற்காலிகமாக பணி செஞ்சுட்டு இருக்கிற டாக்டர்ஸ் மற்றும் செவிலியர்ஸ் இவங்க எல்லாருமே வந்துட்டு நிரந்தரமாக பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியோ, இல்லை வந்துட்டு பணி நிரந்தரத்துக்காக நாங்கள் வந்துட்டு குரல் கொடுப்போம், இல்லை வந்து எங்களோட சப்போர்ட்டை கொடுப்போம் அப்படின்லாம் எதுவும் சொல்லலை. அதில் கிளியர் கட்டாக போட்டிருக்காங்க, பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்னா it is a promise. So இதை வந்து அவங்க பண்ணாங்களான்னு கேட்டால் இல்லை. இன்றைக்கி போராட்டம் பண்ணுற நிலைமையை வச்சு பார்க்கும்போது அவங்க வந்து அந்த கண்டிஷனையும் மீட் பண்ணல, அதற்கான ஒரு முன்னெடுப்பும் அவங்க கொடுக்குற மாதிரியான ஒரு நம்பிக்கையும் அந்த ஸ்டேட்மெண்ட்டில் இல்லை. ஒரு கண் துடைப்புக்காக பண்ண மாதிரியும், சும்மா போகிற போக்கில் ஒரு கண்டிஷன் கொடுத்துட்டு போகிறோம், இதை வச்சு யார் வேணால் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்குலேயும் தான் இருக்குது. இதுக்கப்புறம் இவங்க போராட்டம் பண்ணதுக்கப்புறம் நிறைய அரசியல் நிர்வாகிகளும் அவங்க வந்துட்டு சப்போர்ட் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்காக என்ன முன்னெடுப்பு பண்ண முடியுமோ அதையும் வந்துட்டு பண்ணுறதுக்காகவும் அவங்க இருக்கிறதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக அதற்கான சப்போர்ட் வந்துட்டு கவர்மெண்ட் கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். Thank you. Subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.